கரூரில் Vijay பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு பனிரெண்டு காவலர்கள் ஆஜராகியிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். மேலும் தகவல்கள்.
வணக்கம். கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் Vijay பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றமானது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. சிபிஐ விசாரணையானது கரூரிலிருந்து கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக எஸ்ஐடி குழுவிடமிருந்து ஆவணங்களை பெற்ற சிபிஐ அதிகாரிகள் ஆவணங்கள் தொடர்பான விசாரணை நடத்தி வந்தனர். தொடர்ந்து நேரடியாக களத்திற்கு சென்று விசாரணை நடத்துவதற்காக கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக வேலுசாமிபுரம் சம்பவ இடத்தில் த்ரீ டி டிஜிட்டல் ஸ்கேனர் அளவீடு கருவி மூலமாக அளவீடு செய்யும் பணியானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த நான்கு நாட்களாகவே சாட்சியங்களை விசாரிக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வேலுசாமிபுரம் பகுதியை சேர்ந்த வியாபாரிகள், பொதுமக்கள் என பல்வேறு நபர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வந்த நிலையில் இன்று காலை வேலுசாமிபுரம் பகுதியில் Vijay பிரச்சாரத்தின் போது பணியிலிருந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் பனிரெண்டு பேர் தற்போது விசாரணைக்காக ஆஜராகி இருக்கின்றனர். குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள சுற்றுலா மாளிகையில் தங்கியிருக்கக்கூடிய சிபிஐ அதிகாரிகளின் அலுவலகத்திற்கு தற்போது அந்த பனிரெண்டு காவலர்களும் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கின்றனர். அவர்களிடம் இப்போது சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.